ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ரொம்பவுமே மருத்துவ குணங்கள் கொண்ட கோவை கீரை பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கீரை பார்த்திங்க அப்படின்னா வேலியோரங்களில் அதிக அளவில் கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வடிவமைப்பில் நல்லா படர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும் கோவத்தலை. இந்த கீரை இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொறிச்சிட்டு வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்ருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொண்ட ஒரு கீரை அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு மாதவிடா காலங்களில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, அந்த மாதிரி இரத்தப்போக்கு இதெல்லாமே சரி செய்யறதுக்கு இது ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, கண்ணுக்கு குளிர்ச்சியை தரும். வாய்ப்புண், குடல் புண் இது எல்லாமே சுத்தம் செய்யறதுக்கு இந்த கோவைக்கீரை ரொம்பவே மருத்துவ குணங்கள் கொண்டது. அதனால் இந்த கீரை இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இவ்வளவு சத்துக்கள் நிறைந்த இந்த கீரையை எப்படி பொரியல் பண்ணுறதுன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்தாலே போதுமானது. நான் குறைஞ்ச அளவுக்கு தான் இன்றைக்கி கீரை எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு வரமிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தேவையேற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா எண்ணெயிலேயே பொரிச்சிற மாதிரி வரும். ஆனால் நம்ம லைட்டாக மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே வதங்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தலை ரொம்ப நிறைய நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வதங்குச்சு அப்படின்னா ரொம்ப கம்மியாகிடும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துனாலே போதும். நீங்கள் தண்ணி அதிகம் சேர்த்துட வேண்டாம். தேவையான அளவு உப்பு. இதில் நம்ம எந்த மசாலாவும் சேர்த்த போகிறது கிடையாது. கீரை அப்படிங்கிறதுனால இதுவே போதும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டித்தன்மையாக தான் இருக்கும். முருங்கைக்கீரையெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கீரையை கண்டிப்பாக இனிமேல் மிஸ் பண்ணிடாதீங்க. வாரத்துக்கு ரெண்டு டைமாவது இந்த மாதிரி கீரைகள்லாம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், கீரை நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
துருவல் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின கொஞ்சம் தண்ணியும் சேர்ந்து வத்துடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்தோடு அப்படியே பெரட்டி சாப்பிட்லாம், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks to வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.